அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியா வீடு வந்து சேர்ந்தாச்சு. இருக்கோச்சா. எதுக்குடா? உனக்கு சுற்றி போடணும். ஆஹா, ஏற்கனவே ஒருத்தன் தேவையான அளவுக்கு திஷ்டி கழிச்சு தானடா அனுப்பியிருக்கான். ம், இதில் நீங்களும் வேறயா? ஐ, கோச்சா வந்துட்டாரு. ஆஹா, எல்லாருமே வந்துட்டாங்களே. டே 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 டே, ஏன்டா தூக்குறீங்க? எம்மா எம்மா அப்பா. என்ன கோச்சா, நாங்களாம் எவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கோம். ஆ, மொதல் மண்டையனை போட்டீங்க, இப்போது வளந்தானே போட்டிருக்கீங்க. உங்களை தூக்கி பாராட்டணும் போல இருக்கு. ஆஹா, படுத்தா பத்து மாதத்துக்கு எந்திரிக்க முடியாத அளவுக்கு அடித்து அனுப்பியிருக்கான். இவனுங்க எனக்கு பாராட்டு விழா நடத்தணுன்றாங்க. எவ்வளோ பாவம் இவனுங்க. ம், சரிடா, உடம்பெல்லாம் பயங்கர டயர்டு. என்னது டயர்டா? ஆமாண்டா, அடித்த வலி. என்ன கொஞ்சம் சொல்கிறீங்க? டேய், நான் அவனை அடித்தது என் உடம்பு வலிக்குதுன்னு சொல்ல வந்தேன். எதுக்கெடுத்தாலும் குதர்க்கமாகவே கேள்வி கேட்குறாங்களே. கோச்சா, இன்னைக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரீட். ஆமாம், பணம் ஏது? அதான் நீங்கள் பத்தாயிரம் ரூபா வச்சுருக்கீங்களே. ஆஹா, எவ்வளோ அடி வாங்கி அந்த பத்தாயிரம் ரூபா பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன். வந்த உடனேயே அதை பங்கு போடுறானுங்களே ஐயா. கோச்சா, இனிமே இந்த சிட்டியில் எவனுமே உங்ககிட்ட வாலாட்ட மாட்டான். அவனுங்க ஆட்டாமல் இருந்தாலும் நீங்கள் ஆட்ட வச்சிருவீங்களேடா. இனிமே எவனாவது எதிர்த்தா நான் அடி பேய் அடி அடிங்க கோச்சா. ஆஹா, நம்மளை ஒவ்வொருத்தனும் சாவடி அடித்து அனுப்புகிறானுங்க. அது இவனுங்களுக்கு என்ன பேச்சு பேசுகிறானுங்க. கொச்சா, அந்த வளந்தானே எப்படி கவனிச்சிங்க? அதுவா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுடா. எல்லா அடியுமே டெக்னாலஜியை யூஸ் பண்ணி தான். போதுமா? அப்போது இவ்வளோ கலையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் கோவப்பட மாட்டேன் கோவப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா? ஆஹா, அடி வாங்குறது ஒரு கலையாடா. இந்த மாதம் ஸ்டார்டிங்லேயே வளர்ந்தானே கவனிச்சாச்சு. அதுக்கு ஏன் அடுத்த அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்க்குறியா? கோச்சா, நீங்கள் இந்த பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருக்க கூடாது. அவங்ககிட்ட ஒரு லட்ச ரூபாயாக கேட்டிருக்கணும். ஆஹா, ஏதோ போனால் போகுது, அதிகமாக அடி வாங்கிட்டோமேன்னு சொல்லி அவன் பத்தாயிரம் ரூபா கொடுத்து அமிச்சா இவனுங்க ஒரு லட்ச ரூபா கேட்க சொல்கிறாங்களே ஐயா. ம், அப்படியே அவன் ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் அது என்னோட கடைசி காசாக தான் இருக்கும். டேய், விவரம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காதீங்கடா. இந்த மாதம் ஸ்டார்டிங்லேயே வளர்ந்தானா ஒரு வழி பண்ணிட்டீங்க. அதானே, மண்டையங்கிட்ட அடி வாங்கி கொஞ்ச நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே சித்ரா நம்மளை பிரித்து மேய்ஞ்சா. சரி, ரெண்டு வழியையும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ஆற்றிக்கலாமேன்னு பார்த்தா அதுக்குள்ளே ஒரு அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த வளந்தாங்கிட்ட அனுப்பி ரூபக்கிட்ட அடி வாங்க வச்சுட்டு என்ன பேச்சு பேசுகிறாங்க. நான் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணும். ஆமாம். அப்போது சாப்பாட்டுக்கு பணம்? டேய், அதான் அடி தாங்க முடியாமல் வளர்ந்தான் கோச்சாங்கிட்ட பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்கான்ல. இனிமேல் நாம் போய் அவன்கிட்ட கோச்சாங்கிற பேரை சொன்னாலே நமக்கு பத்தாயிரம் பத்தாயிரமாக கொடுப்பான். ஆஹா, நாம் இதை யோசிக்கலையேயா. இந்த ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.